அன்பும் கண்மணியும் வெண்ணிலாவை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இங்க கண்மணி தலை சுத்திக்கிட்டு ஒரு மாதிரி கிறக்கமா இருக்கிறாங்க. அப்ப திடீர்னு அவங்களுக்கு வாந்தி வர்ற மாதிரி இருக்கு. உடனே வாமிட் பண்ணிடுறாங்க. அந்த நேரத்துல வெண்ணிலா வந்துட்டு, இவ எங்க பித்த வாந்தி தான் எடுத்திருப்பா, இதுக்கு நம்மலாம் டென்ஷன் ஆக தேவையில்லை அப்படின்னு வெண்ணிலா நினைச்சிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி கிட்ட போயிட்டு, என்ன கண்மணி மறுபடியும் பித்த வாந்தி தானா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கண்மணி எதுவும் பேசாம அமைதியா, இவளுக்கு எதுக்கு நம்ம பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கிறாங்க. அப்ப அன்பு வந்துட்டு, என்னாச்சு கண்மணி, ஏன் இப்படி வாமிட்டா எடுத்துக்கிட்டே இருக்க, ஹாஸ்பிட்டல் போகலாமா, வா போகலாம் அப்படின்ட்டு அன்பு கூப்பிடுறாங்க. கண்மணி எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. உடனே அந்த இடத்துல வெண்ணிலா இருந்ததுனால அன்பு வந்துட்டு வெண்ணிலாவை வெறுப்பேத்தணும்னு சொல்லிட்டு, ஒருவேளை கண்மணிக்கும் எனக்கும் வாரிசு வரப்போகுதோ, அதுக்காக தான் கண்மணி இப்படி வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கிறாளோ, இருக்கலாம், அன்னைக்கு ஒரு நாள் தீவுல எனக்கும் அவளுக்கும் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுல, அதனால கூட இந்த வாந்தி வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வெண்ணிலாவை கடுப்பேற்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா வந்துட்டு, என்ன சொல்றீங்க அன்பு, கண்மணியும் நீங்களும் சேர்ந்துட்டீங்களா, பொய் சொல்லாதீங்க, நான் கடுப்பாகணும்னு சொல்லிட்டு தானே இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு வெண்ணிலா கேட்குறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, நீ கடுப்பாகணும்னு சொல்லிட்டு நான் எதுக்கு சொல்றேன், நான் உண்மையை தான் சொல்றேன், பிறகு கண்மணி பொழுதன்னைக்கும் வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கிறா, அது பிள்ளை வாந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனே வெண்ணிலா, இல்லை நான் அன்பு நீங்க சொல்றதெல்லாம் பொய், என்னால ஏத்துக்கவே முடியாது அப்படின்ட்டு வெண்ணிலா சொல்றாங்க. நீ என்ன ஏத்துக்கணும், கண்மணிக்கும் எனக்கும் ஒரு குழந்தை வர போகுதுன்னு நினைக்கிறேன், அதை நான் சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணுவேன், நீ இடையில இங்க பாரு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து வெண்ணிலாவை கடுப்பேத்துற மாதிரி பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வெண்ணிலா டென்ஷனோடையும் என்ன அன்பு சொல்றாரு, அப்போனா அவங்க ரெண்டுத்துக்குள்ள எல்லாமே நடந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா குழப்பத்திலே இருக்காங்க. இந்த பக்கம் அன்பு இருந்துட்டு, குழப்பத்திலே இரு, எத்தனை நாள் கண்மணியை உசுப்பேத்தி என்கிட்ட நெருங்க விடாம பண்ணியிருப்பேன், இதுக்கெல்லாம் உனக்கு சரியான தண்டனை இதுதான் அப்படின்ட்டு அன்பு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.